ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்திக்க முடியாத தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், என்னை நேசிக்கிற ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஆண்டவருக்கு மகிமை உண்டாகும்படியாக நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. விசேஷமாக அந்த நாளிலே பத்தாம் வகுப்பு தேர்வு ஆரம்பிச்சிருச்சு. இது எழுதின இனி எழுத போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் அடுத்த வகுப்புக்குரிய பாடங்களுக்காகவும் அடுத்துக்குரிய தேவைகளுக்காகவும் இந்த பிள்ளைகளுக்காக நாம் செபிப்போம். சரிங்களா? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை ஆஸ் அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். நம்முடைய முற்பிதாவாக இருக்கிற ஆபிரகாமின் தாயா இருக்கிற சாராளின் நினைவு கூறுங்கள். ஒருவனாய் இருந்தபோது அவனை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினேன். இன்றைக்கி கூட நான் ஒண்டியாக தான் ஓடிட்டு இருக்கிறேன், என்னால் ஒன்றும் முடியலைன்னு சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். அல்லது படிக்கிற பிள்ளைங்க கூட நான் ஒண்டியாக தான் படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு டியூஷன் போகிறது கூட என்னால் முடியல, ஒரு ஒரு சொல்லி கொடுக்கறது கூட முடியலை, எங்கள் வீட்டில் படித்தவங்க இல்லை, நான் ஒண்டியாக தான் படிச்சுட்டு கிடக்கிறேன், நானாக தான் படித்து எழுதிக்கிட்டு இருக்கிறேன், பல விதத்தில் போராடி கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களை, இது மாத்திரமில்லை, பல காரியத்தில் நான் ஓ ஓரியா இருக்கிறேன்னு சொல்லி ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம், பழமொழி, ஓரியா ஓரியா ஓரியான்னு சொல்லி. இப்படி நம்ம ஒருவனாக இருக்கிற ஒருவனாக இருக்கிறேன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அந்த ஒருவனை தான், அந்த ஒருத்தியை தான் கர்த்தர் அழைத்தார். அந்த ஆபிரகாமை தான் அழைத்தார், அந்த சாராளை தான் அழைத்தார். என் அன்பு தேவப்பிள்ளை, அழைத்தவர் அப்படியே விட்டுறலங்க. உன்னை என்னை தாயின் கருவிலே உருவாகும்னு பெயர் சொல்லி அழைத்தார். அல்லேலூயா. அப்போ நம்மை அழைத்திருக்கிற தேவன் அப்படியே விட மாட்டார், விடமாட்டார். விடுவதற்காக நம்மளை கர்த்தர் அழைக்கலை, உன்னையும் என்னையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படியாக. அல்லேலூயா, பெருக பண்ணும்படியா. பாருங்க, என் அன்பு தேவ பிள்ளைய, அவனுடைய ஆசீர்வாதம் வானத்து நட்சத்திரத்தை போல கடற்கரை மணலை போல இருந்துச்சான். அவனுக்கு கையால் எத்தனை பேர் தெரியுமா இருந்தாங்க? அடியாள் வலது கை மாதிரி முன்னூற்றி பதினெட்டு பேர் இருந்தாங்களாம். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள அப்படி ஆசீர்வதிக்கிற தேவன் தான் நம்மை இன்றைக்கு பார்த்து சொல்றார், நீ ஒருவனா ஒருத்தியா இருக்கிறேன்னு சொல்லி பயப்படாத. ஐயோ, நான் ஒருத்தவங்க மாத்திரம் இந்த குடும்பத்தில் சம்பாரிச்சு எடுத்து போடணுமா, இந்த பிள்ளைகளை நான் எப்படி கரை சேர்க்கறதுன்னு சொல்லி கவலைப்படாத. இந்த பிள்ளைகளுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி கவலைப்படாத. உன்னை அழைத்த தேவன் பெரியவர், பெரியவர், பிதா குமார் பரிசுத்த ஆவியானவர்.
திரியேக தேவன் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சனமே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்படியா நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன். உங்களை அழைத்தவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார் நிச்சயம். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ நினச்சிட்டு இருக்கிற ஆண்டவரை அழைச்சிட்டாரு, பேர் சொல்லி அழைச்சிட்டாரு, ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், சபைக்கு போயிட்டு இருக்கிறேன், ஆனாலும் இப்படி என் தரித்திரம் மாறலையேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்றாரு, உன் தரித்திரத்தை கர்த்தர் மாற்றுகிறேன் என்று. தரித்திரனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு யோபு சொல்றார். இன்றைக்கு அந்த நம்பிக்கையோடு கூட என் சமூகத்துக்குள்ளாக, என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக செபிக்கு நீ ஆயத்தமாய் நம்பிக்கையோடு கூட கர்த்தரை நோக்கி பார்த்தா என் அன்பு தேவ பிள்ளை நிச்சயம் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவார். செபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பு ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் கூட எங்களோடு கூட இது பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உண்மையாகவே அந்த ஒருவனாய் இருக்கிறதுனுடைய நிலைமை, அவனுடைய வேதனை, அவனுடைய ஆண்டவரே பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எவ்வளோ என்பதை நான் அறிந்து உணர்ந்து என் பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். எங்களை ஆசீர்வதிப்பீராக. பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆண்டவரே, எங்களை மரண பரியந்தம் நடத்த போதுமானவர். எங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படி நான் செபிக்கிறேன். விசேஷமா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். டென்த்து பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இந்த நாளிலே எழுதின பாடங்களிலே நல்ல மதிப்பெண்கள் வரட்டும், சென்டம் மதிப்பெண்கள் வரட்டும். இனி எழுத போகிற பாடங்களில் சென்டம் மதிப்பெண்கள் வரட்டும். அடுத்து லெவன்த்து டுவெல்த்து ஆண்டவரே பாடங்களிலே ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆண்டவரே இந்த மதிப்பெண்களை வைத்து ஆண்டவரே ஒருவரும் எடை போடாதபடிக்கு ஆண்டவரே அவர்கள் விரும்புகிற ஆண்டவரே குரூப் வர கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக நான் செபிக்கிறேன். இயேசுவே நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். முற்றிலுடைய கரம் கூட இருக்கட்டும். படிப்பினுடைய தேவையெல்லாம் கர்த்தர் சந்தி, ஞானம், அறிவு, புத்தி, பயத்தின் ஆவி எடுத்து போடும். அற்புதத்தை தாய் தகப்பனருடைய ஆண்டவரை கவலை கண்ணீர் ஆண்டவரை எப்பொழுதே சந்தோஷமாய் மாறட்டும், ஆசீர்வாதமாய் மாறட்டும். இயேசுவின் ரத்தம் செய். இயேசுவின் நாமத்தில் இந்த நாளிலே பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். விசேஷமாய் ஆண்டவரே ஜேசிஎஸ் திருச்சபையினுடைய கிளை சபை ஆண்டவரே மகள் பார்வதிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மகளுடைய ஆண்டவரே அப்பா பிறந்த நாளிலே ஆண்டவரே பிள்ளையை நாங்கள் ஆண்டவரே பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும் ஆசீர்வாதம் இயேசுவின் ரத்தம் செய். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களே எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.